நான் வந்து 1.5 மாதம் நிற்கிறேன். நான் வந்து வாழ்க்கையில வந்து எனக்கு பஸ்ஸே வர இல்லை. எப்படி 1.5 மாதம் கடந்து போதான் தான் போகிறேன்.
நாங்கள் இங்கே வேலை முடிஞ்சு நாங்கள் போகிறதுக்கு இங்கே பஸ்ஸுகள் இல்லை. அது என்ன காரணம்னா சிடிபியில் அவங்கள கேட்டால் சிடிபிலாம் போய் வரோம் நாங்கள் வழமையில். கூடுதலாக லீவு நாட்களில் சனி ஞாயிற்றுக்கிழமை மற்றது பருவ நாள் அப்படியான டைமில் இவங்க கூட ஓடுற இல்லை. கேட்க பல காரணம் சொல்கிறாங்க, டிரைவர் இல்லை, க்ளீன் கண்டக்டர் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கேருந்து இந்த டெக்னிக் காலேஜுக்கு படிக்க வர பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் அந்த டைமுக்குள்ளான் அதை இந்த பஸ்ஸை எதிர்பார்த்து தான் போய் கொண்டிருக்கிறது. சில பிள்ளைகள் நடையிலேயே அங்கேருந்து போய் கொண்டிருக்கோம். ஆட்டோவில் போகிற வாகனங்களில் கூடுதலாக மாறி மாறி அதை விட்டு விட விட்டு அப்படியே போய்க்கொண்டே இருக்கும். இதனால் எங்களுக்கு இந்த சிடிபி தான் இந்த ஒழுங்கு செய்து தரணும்.
பின்னேரம் நான் வேலை முடிஞ்சு 4:30 மணி பஸ்ஸுக்கு தான் நம்பி வாரது. பெரும்பாலும் இந்த பஸ் வந்து எங்களுக்கு இந்த போகிறது குறைவாக இருக்குது. இப்போ நாங்கள் ஏன் காரணத்தை கேட்டால் டிரைவர் இல்லை, கொண்டக்டர் இல்லைன்னு காரணத்தை சொல்லினோம். ஆனால் இந்த டேர்ன் எங்களுக்கு முக்கியம் என்னென்னு கேட்டால் இதில் சீசன் எடுத்தாக்கள் இருக்கணும், அந்த வேலையால் வந்து கன பேர் இதில் காத்து கொண்டு நிற்பினோம். அடுத்த பஸ் 6 மணிக்கு, அந்த பஸ்ஸை நாங்கள் அந்த 6 மணி பஸ்ஸில் போனால் வீட்டை போக 7:30 மணி 8 மணி ஆகும். இப்போ எங்களுக்கு இந்த பஸ் ஒரு நிரந்தர சேவையாக எங்களுக்கு செய்து தரணும். இப்போ எத்தனையோ பேர் வந்து ரோட்டில் நின்று வேறு வேறு வாகனங்கள் எல்லாம் போயிட்டுனோம். இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் கண்ண பிள்ளைகள் நிற்கணும். இதில் இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த சேவையை வந்து நிரந்தர சேவையாக எக்காரணம் கொண்டு இந்த சேவை நிப்பாட்டாமல் எங்களுக்கு செய்து தரணுமென்றதை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.